இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். என்னோட special thanks to Mister Vijay Antony sir. வணக்கம் சார். வணக்கம் பாண்டியராஜன் சார். வசந்த பாலன் சார் இருந்தார். Ganesh Chandra, congrats, all the best wishes. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். Ajay, all the best. Hi, all the best. என்னோட ஃபர்ஸ்ட் thanks always என்னோட விஜய் ஆண்டனி சாருக்கு தான் நான் சொல்ல விரும்பப்படுறேன். Because after so many days எனக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ விஜய் ஆண்டனி சாரோடைய பிளெஸ்ஸிங்ஸில் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஆஃப்டர் சுந்தரா ட்ராவல்ஸ் எனக்கு சரியான ஒரு பிரேக் இன்னும் கிடைக்கல. பட் எனக்கு விஜய் ஆண்டனி சாரோடைய ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுறதே எனக்கு ஒரு நெக்ஸ்ட் பிரேக் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஹோப் இந்த ஃப்யூச்சர் நீங்கள் நிறைய நான் மூவிஸ் பண்ணுறதை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் பாண்டியராஜன் சார் வந்துட்டு அவர் மறந்துருப்பார். என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் வந்து பாண்டியராஜன் சார் தான் பண்ணார் அவரோட வீட்டில். ஞாபகம் இருக்கான்னு தெரியல சாருக்கு. அப்போ தான் அந்த ஃபோட்டோ ஷூட்டை எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சார், நீங்கள் அந்த வெள்ளை வெள்ளை கொடையெல்லாம் வச்சு பண்ணீங்க சார் ஸ்கூல் டேஸில். அதை நேராக முடிச்சுட்டு பாண்டியராஜன் சார் தான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் பண்ணார். அப்போ சார் வந்து சொன்னார், இல்லை இல்லை, நீ வந்துட்டு நெக்ஸ்ட் ரேவதி மாதிரி வருவ, நீ வந்து படங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு அப்போவே சொன்னார் சார். அந்த சொன்ன வேர்ட்ஸ் வந்து என்னோட லைஃப்பில் வந்து ஓரளவுக்காவது அது ப்ரூவ் ஆகிருக்கு. Thank you sir. இந்த படம் வந்து I think is a love subject. So நானும் உங்களை மாதிரி தான் இங்கே வந்து தான் டைட்டில் பார்த்தேன். ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்ட்க்கு வந்துட்டு இந்த லவ் சப்ஜெக்ட் வந்து நல்லா விரும்பி பார்ப்பாங்க. And Ajay, I saw your Maargan movie. ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்துச்சு. எனக்கே ஹார்ட் டச்சாக இருந்துச்சு. நானே ஒரு நிமிஷம் உங்களை பார்த்து ஒரு பரிதாபப்பட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் ஆக்ட் பண்ணியிருந்தீங்க. சீரியஸாக நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்போ நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு நான் ஒரு ஐடியா இருந்துச்சு, ஐடியா எனக்கு இல்லை. But after I see your Maargan, you have a talent in you. You have to thankful to your mama <laughs> Vijay sir. சீரியஸாக you have a blessings from your mama. So all the best wishes, and I'm proud that I'm working in your film under your banner. Thank you so much.
Ganesh, thank you so much. நான் வந்து மணிரத்னம் சார்ட்ட, பாலுமகேந்திரா சார்ட்டில் ஒர்க் பண்ணேன். நான் மான்சின்னு ஒரு ஹிந்தி படம் பண்ணியிருக்கேன். ரிங்கு ராஜ்குருன்னு சாய்ராட்டில் நடித்த அவங்க தான் மெயின் லீடு. என்னோட படம் பண்ணது கேமராமேன் சக்தி கணேஷ். அதில் வந்து கிளாஷ் ஒர்க்காக வந்திருந்தார். என் படம் போஸ்ட் முடிஞ்சு ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகல. ஆனால் அடுத்த ஸ்டேஜ் போகாத என் படத்துக்கு ஒரு ஸ்டேஜ் கொடுத்த கணேஷ்க்கு ரொம்ப நன்றி. Being very emotional for me.
Every film maker got its own time to prove something நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கும் போது அது எப்போ முடியும், எப்போ ரிலீஸ்க்கு வரும்லாம் தெரியாது. அந்த ஸ்டேஜில் இருக்க எனக்கு இந்த சென்ஸ் படம் நல்லபடியாக முடிஞ்சுச்சு, it's come out very well, we waiting for the release. But இங்கே இவ்வளோ பெரிய ஆட்கள், senior directors and Vijay Antony sir, Vasanthabalan sir, இந்த மாதிரி சீனியர்ஸ் இருக்க இடத்துல என்னை ஏற்றி அழகு பார்த்த கணேஷ்க்கு ரொம்ப சந்தோஷம் Ganesh, and all the very best. I'm feeling very nervous on the situation. All the best. And நான் மார்கன் பார்த்துட்டு இம்மீடியட்டாக கணேஷ்க்கு கால் பண்ணி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி பேசினேன். கணேஷ், உங்கள் படத்துக்கு ஒரு பெரிய ஸ்டேஜ் கிடச்சிருக்கு. ஏன்னா ஒரு ஹீரோட ஃபஸ்ட்டு படம் வந்து இவ்வளோ பெரிய ஹிட்டாக வருதுங்கிறது உங்கள் படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் தான். இம்மீடியட்டாக டைரக்டர் நம்பர் வாங்கி நான் அவருக்கும் கால் பண்ணி பேசினேன். ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணேன், மீட் பண்ணணுன்னு சொன்னேன். அதே இடத்துல நான் சொன்னேன், Ganesh, I also want to pitch script to Ajay அப்படின்னு சொன்னோன்னே நம்ம படம் ஆரம்பித்து போகும்போது we will do இட்னாரு. Apart from everything, thank you Ganesh.
அனைவருக்கும் வணக்கம். விஜயானந்த் சாருக்கு முதல் நன்றி. அண்ட் பாண்டியராஜ் சார் வந்ததுக்கு மகிழ்ச்சி. அண்ட் வசந்தபாலன் சார், எல்லா பெரியவங்களுக்கும் நன்றி. விஜயானந்த் சார்கிட்ட நான் ஹிட்லர் ஒர்க் பண்ணுறப்போ தயவுசெய்து மியூசிக் பண்ணும் சார், ரொம்ப நாள் ஆச்சுன்னு கேட்டுட்டு இருந்தப்போ இப்படி ஒரு சர்ப்ரைஸ் நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ வழக்கம் போல் துள்ளலான பாடல்கள் நம்மளுக்கு எல்லாருக்குமே கிடைக்குங்களே, எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மேடை எனக்கு இன்னும் பெரிய சந்தோஷம் என்னென்னா, என்னுடைய குருநாதரை நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பார்த்து பேசி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் ரத்னகுமார் தான். ஸோ அது எல்லா மேடைகளையும் நான் சொல்லியிருக்கேன், அது என்றைக்குமே சொல்லிட்டு இருப்பேன். One of the best writers இருக்கிற எல்லா இடமுமே வந்து தமிழ் சினிமா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வழியாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அண்ட் பரிதி பிரதருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரைட்டரை நம்பி மட்டுமே தான் தமிழ் சினிமா எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. அதோட போக்கு அப்பப்போ மாறி இருக்கலாமே தவிர அவங்களோட குறைபாடு ஏற்பட்டுட்டா நல்ல படங்கள் வர்றது வந்து நின்றும். இந்த பூக்கி படத்தோட படம் நான் எப்படி பார்க்குறேன்னா, எல்லா வயதினருக்கும் மனசு இருக்கு, எல்லா மனசுக்குள்ளேயும் ஒவ்வொரு சிந்தனைகள் இருக்கு. பெற்றவங்க பசங்களோட விஷயத்தை பெருசாக அவங்களோட கேரக்டர் மட்டும் பார்த்துட்டு விட்டுருவாங்க. பட் அந்த மனசுக்குள்ளே நடக்கிற போராட்டங்களை வந்து வெளியே காண்பிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய திரைப்படங்கள் அமையாது. ஏன்னா போக போக சரியாக போயிடும். அவங்களுக்கு என்ன இப்போ பிரச்சனை, சின்ன பசங்க தானே, 20 வயசுல என்ன பிரச்சனை இருக்குது, 25 வயசுல என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எல்லாமே பிரச்சனை தான், எல்லாத்தையுமே பேசணும். அப்படி இந்த பூக்கி படம் ஒரு குறிப்பிட்ட வயதினரை தாண்டி அதை மற்றவங்க எப்படி பார்க்கணுங்கிற ஒரு விஷயத்தை கடத்தணும்னு நான் ஆழமாக நம்புகிறேன். அந்த வகையில் இந்த திரைக்கதையை கொடுத்த பரிதி பிரதருக்கு என்னுடைய நன்றி. அண்ட் டைரக்டர் கணேஷ் என்னோட காலேஜ் சீனியர். ஸோ அவரையும் வந்து ஒரு 15 வருடங்களுக்கு அப்புறம் பார்க்குறேன். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி. ஸோ எனக்கு தெரியாது அவர் தான் டைரக்ட் பண்ணுறாருன்னு. எனக்கு ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து பேசுகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. விஜய் ஆண்டனி சார் ஆப்வியஸ்லி அவர் இருக்காருன்னு ஓகே, நல்ல திரைப்படங்கள் இருக்கிறதுக்கு ஒரு அடித்தளம் எப்பவுமே அவர்கிட்ட இருக்குங்கிறதுனால நான் உடனே வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு கணேஷ் தான் டைரக்ட் பண்ணுறாரு சீனியர் அப்படிங்கிறது.
உங்கள் காலேஜ் சீனியர் தான்ன்றது தெரிஞ்சது அப்போ தான்.
அண்ட் சினிமாட்டோகிராஃபர் சக்தி சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அவரோட ரேணிகுண்டா படத்தோட மிகப்பெரிய ரசிகன் நான். So thank you so much for coming sir. அனைவருக்கும் நன்றி வந்ததுக்கு. இன்னொரு பெரிய விஷயம், ஒரு படம் எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ணுறது, ஒரு லாங்குவேஜ் ரிலீஸ் பண்ணுறதே கஷ்டம். இந்த படம் பூஜை அன்னைக்கு அதர் லாங்குவேஜ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து ஸோ இந்த படத்தை நாங்கள் ப்ரொமோட் பண்ண போகிறோம், இதோட பிரம்மாண்டமாக தெலுங்குல பண்ண போகிறோம்னு சொல்கிறது வந்து இரட்டிப்பு மகிழ்ச்சி. அது எல்லாருக்குமே கிடைக்காது. Ajay, you are so blessed. And உங்களோட மார்கன் படம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்தில் நானும் ஒரு சிறு பகுதியாக இருப்பது பெரும் மகிழ்ச்சி. நன்றி.